إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. இறுதி நூற்றாண்டின் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற இந்த தலைப்பில் மறுமை நாள் குறித்த சில முன்னறிவிப்புகளை, அதுக்கு முன்னோட்டமான சில பின்னணிகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக அரசியல். இதில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்க்கம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செஞ்சுருக்காங்க. இந்த மார்க்கம் என்ன ஆகும்? ஏன்னா இப்போ ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குல்ல, மார்க்கம் வந்து அழிஞ்சிருமா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து உலகம் பூரா வந்து குறி வைக்கிறாங்க. சைனாவில் பார்த்தீங்கன்னா உய்கரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக பண்ணுறாங்க. அதெல்லாம் பல பகுதிகள்லையும் நடக்குது. ரோஹிங்கியாவில் ஆரம்பித்து உலகம் பூரா வந்து இஸ்லாமிய சமூகம் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த மார்க்கம் வந்து அழிச்சிருவாங்களா, இது அழிஞ்சு போயிருமா, இந்த மார்க்கத்துடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? ரொம்ப சுருங்கி போய் ஒரு ஓரத்தில் அப்படி இருந்துக்குமா இஸ்லாமு, இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த முன்னறிவிப்பு சம்மந்தமாக தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஏன்னா இதுக்கு சில அடிப்படையான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா இஸ்லாம் வந்து ஒரு அரசியல் கோட்பாடு பேசுது. இது முஸ்லீம்களில் 95% பேருக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இஸ்லாத்துடைய எதிரிகளுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இன்றைக்கி இந்த சிஏஏ, என்ஆர்சி இஷ்யூ இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த இஷ்யூ சம்மந்தமாக அவங்க ஏதோ கருத்து சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அந்த கருத்து சொல்கிற அளவு நம்ம பெரிய ஆள் கிடையாது. இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனையை வந்து என்னவா நம்ம முஸ்லீம்கள் பார்க்குறாங்க அப்படின்னா, இது ஏதோ ஒரு பிஜேபி அரசாங்கத்திற்கும் ஒரு மைனாரிட்டி சமுதாயத்துக்கும் இருக்கிற பிரச்சனையாக இது பார்க்குறாங்க. ஆனால் உண்மையிலே இந்த பிரச்சனை இது கிடையாது. இது ஒரு இன்டர்நேஷ்னல் அஜெண்டாவுடைய ஒரு கொசுறு, ஒரு சின்ன ஒரு கொப்பளம். இது முழு நோய் வந்து வேற ஒரு இது. அப்போ அது முழு பிரச்சனை என்னன்னு பார்த்தா தான் அதுக்கு தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணணுமே தவிர, இந்த கொப்பளத்துக்கு வந்து ஒரு ஆயில்மெண்ட்டு தடவுறதுனால நமக்கு ஒரு எந்த ஒரு தீர்வும் வந்து கிடைக்காது. அதுக்காக போராட்டங்கள் வந்து கூடாதுன்னு நம்ம சொல்லலை, போராடணும். ஏன்னா நான் கூட இங்கே ஈரோட்டில் நடந்த அந்த போராட்டங்கள் நம்ம போய் கலந்துட்டு தான் இருக்கோம். இப்போ போராடுறது ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கணும். ஏன்னா இதில் வந்து பலவீனர்களுடைய உரிமைகள் வந்து ஒன்று இஷ்யூவாக இருக்குது. பெண்கள் இருக்காங்க, ஏழைகள் இருக்காங்க, முதியவர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதற்காக ஒரு டெம்பரவரியான ஒரு போராட்டமாக தான் இதை பார்க்கணுமே தவிர, ஆனால் பர்மனெண்ட்டாக இந்த பிரச்சனைகள்லேருந்து நமக்கு விடுதலை வேணும் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அதன்படி நம்ம போனால் மட்டும்தான் இதிலிருந்து நம்ம விலக முடியும். இந்த ஒரு ஆபத்து நீங்கினாலும் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்போது இதுக்கு சொல்யூஷன் தேடுற மாதிரி அதுக்கு வந்து நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அதான் சொல்கிறேன்ல, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியா கட் பண்ணி விட்டோம்னா இந்த சமுதாயம் குருட்டுத்தனமாக ஆயிரும், ஒன்றுமே ஒரு தொடர்பு இல்லாமல் போயிடும். இன்னும் சொல்ல ஏன் அப்படின்னா பள்ளிவாசல்களை சரியாக பயன்படுத்துறதுக்கு இன்றைக்கி வந்து ஆலிம்களுக்கு வந்து தெரியல. பள்ளிவாசல் மிம்பர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு டூலு. ஆனால் அந்த டூலை வந்து சரியாக அவங்க வந்து பயன்படுத்த தெரியல. தெரியல அப்படிங்கிறத விட என்ன சொல்கிறது, அது நிறைய விஷயங்கள் அதில் சுற்றி இருக்குதுன்னு வச்சிங்களேன். இப்போ இன்றைக்கி என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்க்கம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செஞ்சது, அது என்ன முன்னறிவிப்பு அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அரசியல் வந்து முஸ்லீம்களுக்கு தேவையா, இல்லை அகீதா அமல்கள் இது மாதிரியான விஷயங்கள் மட்டும் போதாதா அப்படிங்கிறது ரெண்டு. இஸ்லாம் வந்து ஒரு நீதி பற்றி பேசுது, அது நீதினா என்ன, இஸ்லாம் சொல்லக்கூடிய நீதிக்கும் இன்றைக்கி நாம் விளங்கி வச்சிருக்கிற நீதிங்கிற அந்த சப்ஜெக்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் ஹாக்கிமியத் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து பேசப்படுது இல்லையா, சையத் குத்துப்பு, மௌலானா மௌதூதி இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய பயான்கள் போட்டிருக்கும். இந்த மன்னர் ஆட்சியை வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசக்கூடிய உலமாக்கள் வந்து ஹாக்கிமியத் வந்து ஒரு வழிகேடு, சித்தாந்தம் வந்து இப்போ 100 வருடமாக தான் மக்கள் மத்தியில் வைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இந்த ஹாக்கிமியத் பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது. அப்போ கலிமாவின் விளக்கம் சம்பந்தமாகவும் ஒரு சில சர்ச்சைகள் இருக்குல்ல, அப்போ கலிமாவுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிற அந்த விஷயம் இது. அப்புறம் இணை வைப்புக்குள்ளே எது எது கவர் ஆகும் அப்படிங்கிற அந்த விஷயம். இஸ்லாம் வந்து மன்னராட்சியை வந்து சப்போர்ட் பண்ணுதா, மன்னராட்சியை தான் இஸ்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுதா அப்படிங்கிறது ஒன்று. இஸ்லாமிய அரசியல் கோட்பாட்டை எதிர்க்கும் மதவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து விமர்சனங்கள் என்னென்ன வைக்கிறாங்க, அந்த சில விமர்சனங்களுக்கு பதில்கள். அப்புறம் கடைசியாக நாம் என்ன இன்றைய காலகட்டத்தில் செய்யணும் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து இதெல்லாமே வந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் கவர் ஆகும். இன்ஷால்லா அது யூடியூப்பில் போடும்போது 2-3 பார்ட்டாக அது வரும். இப்போ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கம் பற்றி செய்த முன்னறிவிப்பு. இந்த முன்னறிவிப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது குரான்லேயே இருக்கக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு தான் அது. இது குரானில் வந்து 3 இடங்கள்ல வருது. 9 அத்தியாயத்தில் ஒரு இடத்துலையும், அஹஸாபில் இன்னொரு இடத்துலையும், அப்புறம் 61வது அத்தியாயத்தில் ஒரு இடத்துலையும் வருது. என்ன அப்படின்னா, இவர்கள் Allahvin ஒளியை இவர்கள் Allahvin ஒளியை தம் வாய்களால் ஊதி அணைத்துவிட விரும்புகின்றார்கள். ஆனால் Allahvin முடிவு என்னவென்றால் தன் ஒளியை முழுமையாக பரப்பிய தீருவது என்பதாகும். இது நிராகரிப்பவர்களுக்கு எவ்வளவு வெறுப்பானதாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய ஒளியை வாயை கொண்டு ஊதி அணைக்க பார்க்குறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தீர்மானம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை முழுமைப்படுத்தியே தீருவான் அப்படிங்கிறது அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு இது. இது காஃபிர்கள் வந்து எவ்வளோ வெறுத்தாலும் சரி அப்படின்ட்டு. அப்போ அல்லாஹ்வுடைய மொழி முழுமையாகிறதுடைய ரெண்டு டைமென்ஷன் இருக்கு. ஒன்று அல்லாஹ்வுடைய ஹிதாயத் முழுமையாகிறது, அது நேர்வழி முழுமையாகிறது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஆயிடுச்சு. அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் முழுமையாக அப்போவே ஆயிடுச்சுல்ல. அது ஹஜ்ஜத்துல் விதால சொன்னாங்களே, இந்த மார்க்கம் வந்து முழுமையடைந்து விட்டது அப்படின்ட்டு. அப்போ அது அப்போவே முழுமையாயிருச்சு. இன்னொரு முழுமைன்னு இருக்கு. என்ன அப்படின்னா, முழு உலகமும் சென்றடைய வேண்டியது. ஒரு பகுதி முடிஞ்சிருச்சு, இன்னொரு பாட்டு முடியணும். இது நானாக கற்பனை பண்ணி சொல்லலை. முழு உலகம் இஸ்லாமிய மார்க்கம் போய் சேர வேண்டும். போய் சேர வேண்டும்னா அக்செப்டபிள் ரேஞ்சில் போய் சேரணும். அது ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னி வரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே நடக்கலை. அதற்காகத்தான் இந்த உலகம் இன்னும் சுற்றிட்டு இருக்குது. இல்லைன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே இந்த உலகம் முடிஞ்சிருக்கும். அப்போ இந்த ரெண்டாவது டைமென்ஷன் இருக்குல்ல, அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு, 5538வது ஹதீஸ். பூமியின் கிழக்கு பகுதிகளையும் மேற்கு பகுதியையும் அல்லாஹ் எனக்காக சுருட்டி காமித்தான். அதில் எனக்கு காட்டப்பட்ட அளவுக்கு எனது சமுதாயத்தின் ஆட்சி விரிவடையும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. கிழக்கு மேற்கு எல்லாம் அந்த குளோபே அல்லாஹ் உங்களுக்கு காமிச்சிட்டான், இதுதான் நீங்கள் உங்களுடைய பூமின்னு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்கிறான், நபியை உம்மை நாம் திருப்திப்படுத்துவோம் அப்படிங்கிறான். முழு திருப்தியோட தான் இந்த பூமியை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனாங்க. நீங்கள் சங்கடப்படாதீங்க, உங்களை நாம் திருப்திப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இதெல்லாம் காமிச்சு மன நிம்மதி அடைஞ்ச ஒரு நிலையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்க. இன்னொரு ஹதீஸில், இதே ஹதீஸுக்கு அது கூடுதல் கொஞ்சம் விளக்கமாக இருக்கு. இந்த தீன் பூமியில் எல்லா இடத்திலும் சென்று தீரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அது இரவும் பகலும் எங்கெல்லாம் உள்ளதோ, எங்கெல்லாம் அந்த இரவு பகலுங்கிற அந்த நிகழ்வு நடக்குதோ அங்கே எல்லாம் அது பரவும். அல்லாஹ் ஒவ்வொரு கல் வீட்டானாலும் சரி, குடிசை வீடானாலும் சரி, அதை நுழையாமல் இருக்க செய்ய மாட்டான் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு உள்ளேயும் என்ன போகும், இஸ்லாமுங்கிற அந்த தீன் போகும். இது எந்த வீடு, ஒரு பகுதியில் இருக்கிற வீடுகளில் முழு குளோபில் இந்த இஸ்லாம் வந்து போகுங்கிறாங்க.
இந்த தீன் நுழைந்தே தீரும், கண்ணியமாக அதை ஏற்றுக்கொண்டாலும் சரி, இல்லை எதிர்த்து இழிவடைந்து சரணடைஞ்ச நிலையில் ஏற்றுக்கொண்டாலும் சரி, அது இஸ்லாம்ங்கிறது போயே தீருங்கிறாங்க. கண்ணியமாக ஏற்பது என்பது இஸ்லாத்தை ஏற்பதன் மூலமாக கிடைப்பது, இழிவு என்பது அதை நிராகரித்த நிலையில் அல்லாஹ் ஏற்படுத்துவதாகும் அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸு இது பல கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரியான ஹதீஸு. அந்த ஹதீஸு அந்த ஆயத்துக்கு இது மேட்ச் ஆகுது. 16998 முஸ்னத் அகமதுல, ஹாக்கிமில் வந்து 8324 26, அப்புறம் பைஹக்கி அல் குப்ரால 18400வது ஹதீஸு, இப்னு ஹிப்பான்ல 6699, முஸ்னத் அகமதுலே 23865வது ஹதீஸ். அப்போது முழு உலகம் இந்த இஸ்லாம் வந்து போய் சேர வேண்டியது இருக்கு. அப்போது எப்படி போய் சேரும்? அது எப்படி நிராகரித்த நிலையில் இஸ்லாம் போய் உள்ளே சேருங்கும்போது அதுதான் இஸ்லாமிய ஆட்சி அந்த இடத்துல போயிடும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதானே சொல்கிறாங்க, பூமியை வந்து சுருக்கி காமிச்சாங்க, என்னுடைய ஆட்சி வந்து விரிவடையும்ன்ட்டு. அப்போ இஸ்லாமுங்கிறது ஆட்சியும் ஆட்சி தான் அப்படிங்கிறது பாருங்க, இதுலேருந்து தெளிவாகுது. அப்போ இதே வந்து இன்னொரு ஹதீஸில் வந்து இன்னும் ரெண்டு ஹதீஸ்கள் பார்ப்போம். இதுவும் முன்னறிப்பு சார்ந்த ஒரு விஷயம்தான். மறுமை நாள் வராது எதுவரை என்றால் நீதியான ஆட்சியாளராக மரியமின் மைந்தர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களிடம் இறங்குவார்கள். அவர்கள் வந்தவுடன் சிலுவையை உடைப்பார்கள், பன்றியை கொல்வார்கள், ஜிஸ்யாவை ஏற்க மறுப்பார்கள். மறுமை நாள் வரவே வராது இந்த நிகழ்வு நடக்காத வரைக்கும். அப்படி என்ன நிகழ்வு? ஈசா நபி வந்து இந்த உலகத்தை நீதியாக ஆட்சி செய்வார்கள், முழு உலகத்தையும் ஆட்சி செய்வார்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ அரசியல் இதிலிருந்து அந்த அரசியல் ரீதியாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை குறிப்பிடுறாங்க. அதே இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா இது புகாரில், இது ரொம்ப எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஹதீஸ், ஈசா நபி வர்றது அப்படிங்கிறது. அடுத்த ஒரு ஹதீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்னு மாஜாலா 4085வது ஹதீஸு, அபுதாவுதில் பார்த்தீங்கன்னா 4283வது ஹதீஸ், சையான ஹதீஸ், அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு. உலகம் அழிவதற்கு ஒரே ஒரு நாள் மீதம் இருக்கிறது என்று இருந்தாலும், ஒரு நாள் தான் இருக்கு அப்படின்னு இருந்தாலும் அல்லாஹ் அந்த நாளை நீட்டி விடுவான், அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த நாள் சூரியனே மறையாமல் அப்படி இழுத்து விட்டுருவான். இது ஒரு உதாரணமாக சொல்கிறாங்க, இப்படி ஒரு நிகழ்வு நடக்காமல் உலகம் முடியாதுங்கிறதுக்காக அப்படி சொல்கிறாங்க. என் குடும்பத்திலிருந்து ஒருவரை அல்லாஹ் அனுப்புவான், அவர் பூமியை நீதியை கொண்டு நிரப்பி விடுவார். இந்த பூமியை நீதியை கொண்டு ஃபில் பண்ணிடுவார். அதற்கு முன் அதுவோ அநீதியை கொண்டு நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இது வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய ஹதீஸ். இது பல அது இந்த இவர் தான் அப்படிங்கிறது நிறைய விஷயம். ஒரு இடத்துல பேர் சொல்கிறாங்க, ஒரு இடத்துல அவங்களுடைய சிஃபத்து சொல்கிறாங்க, ஒரு இடத்துல அவங்களுடைய அப்பா பேர் அம்மா பேர் சொல்கிறாங்க. அது தனி சாப்டர் அது. அப்போ இங்கே விஷயம் என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் இஸ்லாம் போய் சேரும். மஹதி அலைஹிஸ்ஸலாம்ங்கிற ஒரு சூப்பர் ஹீரோ வருவார், ஈசா நபிங்கிற ஒரு சூப்பர் ஹீரோ வருவாங்க, அவங்க கண்டிப்பாக இதை செஞ்சே காமிப்பாங்க அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த ஹதீஸ்கள்லாம் வந்து நம்ம வந்து சொல்கிறதுல அதிகமாக, ஏன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டம் நெருக்கத்தில் இருக்குன்னா அரபுகளில் மத்தியில் ஒரு அநீதியான ஆட்சி இருக்குங்கிறத ஒத்துக்கிட்டா தான் இது வரும். ஏன்னா அதுக்கு ரசூல் அதையும் சேர்த்துல மென்ஷன் பண்ணுறாங்க. அதற்கு முன்னாடி அது அநியாயத்தால் ரொம்பி இருக்கும், அந்த அநியாயத்தை நவுத்திட்டு இவங்க நீதியை கொண்டு ரொப்புவார் அப்படின்னா. அப்போ இந்த அநியாயத்தை சொல்லணும்ல, அதில் பிரச்சனை இருக்கிறதுனால அவங்க சொல்கிறது இல்லை. கரெக்டான ஆட்சி தான் போயிட்டுருக்கு, சரியான ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு, இதுதான் நீதியான ஆட்சிங்கிற அவங்க ஒரு ப்ரெஷர் இருக்குது அவங்களுக்கு. அதனால் நம்ம அதாவது கீழே இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட்டர்ஸை வந்து போய் கேட்குறாங்க, நீங்கள் இந்த ஹதீஸ் சொல்லுங்க சொல்லுங்கன்னா அது எப்படி அவங்க சொல்லுவாங்க? ஒரு பிரச்சனை அவங்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய ஒரு விஷயத்தை எப்படி அவங்க சொல்லுவாங்க? இப்போ நம்மளும் கொஞ்சம் அறிவை வச்சு பயன்படுத்தி என்ன நடக்குது உலகத்தில் அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணாதான் அந்த விஷயங்கள்லாம் புரியும். பொதுவாக நமக்கு ஒரு மூல செலவு செய்யப்பட்டிருதில்ல, என்ன அப்படின்னா உலக வாழ்க்கையை பற்றி கவலைப்படக்கூடாது, அரசியல்லாம் நமக்கு தேவையில்லை, இது என்ன அழிஞ்சு போகிற உலகம், நம்ம மறுமைக்காக படைக்கப்பட்டவங்க, நமக்கு அதை விட எவ்வளோ பெரிய சொர்க்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அரசியல் எக்ஸாமில் நம்ம ஜெயிச்சாதான் நம்ம சொர்க்கத்துக்கே போக முடியும். அரசியல் எக்ஸாம் ஒழுங்காக எழுதணும். எப்படி வந்து அகீதா எக்ஸாம் ஒழுங்காக எழுதுகிறோமோ, எப்படி இபாதத்துடைய எக்ஸாம் ஒழுங்காக எழுதுகிறோமோ, எப்படி வந்து நம்முடைய சொந்த வாழ்க்கைக்கான எக்ஸாம் சரியாக எழுதுகிறோமோ, அரசியல் எக்ஸாமும் நம்ம சரியாக எழுதுனா மட்டும்தான் சொர்க்கம் கிடைக்கும். அரசியலை ஒதுக்கி தள்ளிட்டு நீங்கள் சொர்க்கத்துக்கெல்லாம் போயிட முடியாது. ஏன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன தீமைகள் இருக்கோ அதெல்லாம் அந்த காலத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் தடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. நான் வந்து இந்த தீமைகளை விட்டு ஒதுங்க போகிறேன், அந்த தீமைகளை விட்டு ஒதுங்க போகிறேன் அப்படின்னா மாட்டிக்குவோம். அப்போ அரசியலை எப்படி தீமையை தடுக்கிறது அது தனி ப்ராசஸ். நாங்கள் எப்படி தடுத்துட்டு இருக்கிறோம், அது என்ன, நீங்கள் என்ன ஆக்ஷனில் இறங்கிட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி சில எதிர்கேள்விகள் வரும். அப்போ அதுக்கு ப்ராசஸ் இருக்குது. அதோடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு இருக்குது, ரெண்டாவது ஸ்டெப் இருக்குது, மூணாவது ஸ்டெப் இருக்குது. அப்போ அந்த படித்தரங்கள் எல்லாமே இருக்குது. ஏன்னா அரசியலுடைய முக்கியத்துவம் புரிஞ்சுங்க. ஏன்னா தஜ்ஜால் வந்து ஒரு அரசியல் எதிரி, யூதன் வந்து ஒரு அரசியல் எதிரி, யாஜூஜ் மாஜூஜும் அரசியல் எதிரி. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அரசியல் தானே வர்றாங்க. யார்? ஈசா நபியும் மஹதி அலைஹிஸ்ஸலாமும். ஏன்னா அரசியல் தேவையே இல்லை, அரசியலை பற்றி அல்லாஹ் நம்மளை கேள்வி கேட்கவே மாட்டான், தொழுதியா நோன்பு வச்சான்னு தான் கேட்பான் அப்படின்னா அப்போ ஈசா நபியை திரும்ப அனுப்ப வேண்டிய காரணமே தேவையில்லை. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்துக்கணும். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா தஜ்ஜால், ஈசா நபி, மஹதி அலைஹிஸ்ஸலாமும் அரசியலுக்கு தான் வர்றாங்க. தஜ்ஜாலுடன் நாம் போர் செய்வோங்கிறாங்க. போர் இன்றைய காலகட்டத்தில் யார் செய்வா? ஆட்சியாளர் தான் செய்வாங்க. அப்போ தஜ்ஜால் என்னவா வரப்போறான்? தஜ்ஜால் வருவான், தஜ்ஜால் வருவான், சாமியாராக வரப்போறான். அந்த ராமாயணத்தில் அவங்க ஒரு அம்பு விடுவான், அது நெருப்பில் வரும். நாம் ஒரு அம்பு விடுவோம், அது போய் தண்ணி வரும். அது ரெண்டு அம்பு அப்படி நிச்சு அது மாதிரி ஆக போகுது. அவன் தஜ்ஜால் வந்து ஏதோ ஒரு மந்திரத்தை தூக்கி பிடிக்க சூனியம் பண்ண போகிறான். நாம கஹஃபுடைய 10 வசனத்தை தூக்கி போட போகிறோம், சூனியத்தை பீட் பண்ண போகுது. இப்படி ஏதாவது நடக்க போகுது. அந்த மந்திரம் இந்த மந்திரம் அதெல்லாம் நடக்க போகிறது இல்லை.
அப்போ போர் புரிவீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ போர் புரிவீங்க அப்படின்னா தஜ்ஜால் ஒரு படை இருக்கும், படை இருந்தால் அதுக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்கும், கவர்மெண்ட் இருந்தால் அவனுக்கு ஒரு பாலிசி இருக்கும். அப்போ உங்களுக்கு அவனுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், அவனுக்கு ஆப்போசிட் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். அவனுடைய ஸ்ட்ராட்டஜியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குஃபுருன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போது தஜ்ஜால் குறக்கூடிய அந்த குஃபுர் எதுங்கிறது நாம் அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டியது நம்ம மேலே கடமை. அப்போ இந்த ஸ்டெப்பில் இருந்து போனால் தான், ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த டாபிக் தூக்கி சைடில் வச்சதுனால தான் நமக்கு புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு நிறைய அந்த ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் வருது, இப்போ ஒரு பாட்டு கூட எழுதி வைக்கிறாங்க, நான் முஸ்லீம்கள் என்ன பாவம் செய்தார்கள், என்ன பாவம் செய்தார் தெரியல. அதானே அடி வாங்குறவனு குறைஞ்சபட்சம் அடி வாங்குற ஏன்னாவது தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்க, ஏன் அடிக்கிறானாவது தெரிஞ்சிருக்கணும் இல்லை. இருக்கையிலே அதுதான் மோசமான நிலைமை. ஒரு பைத்தியனு, ஒரு என்ன சொல்றது, மனசு மனநிலை சரியில்லாதவனுக்கு தான் எதுக்கு அடிக்கிறாங்க, என்ன நடக்குது ஒன்றுமே புரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே விட்டுட்டு போனாங்க நம்மளை. வெள்ளை வெளேருன்னு ஒரு மார்க்கத்தில் விட்டுட்டு போனால் இங்கே எல்லாமே இருட்டாக இருக்குது, இங்கே ஒரு விஷயமும் நம்மளால் தீர்மானம் பண்ண முடியல. அப்போ இதனால் வந்து முதல்ல நாம் சரி பண்ண வேண்டியது அரசியல் விவகாரங்கள் நாம் சரி பண்ணணும். அதுவும் இஸ்லாத்துலேயே ஒரு பாட்டு. ஏன்னா அரசியலில் அகீதாவும் இருக்குது, தௌஹீதும் இருக்குது. சொல்கிறோம்ல, அகீதாவை வந்து முதல்ல படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மைதான், அகீதா தான் ஃபஸ்ட்டு. ஆனால் அகீதானா என்னென்ன வருங்கிறது முதல்ல டிசைட் பண்ணு. அகீதாவுக்குள்ளே எது எதெல்லாம் அடக்கம்னா அரசியல் அகீதாவும் நம்மளுக்கு சரியாக இருக்கணும், தௌஹீதும் அதில் சரியாக இருக்கணும். இது ரெண்டுக்குமே கொடுக்கப்பட்ட அந்த புது பேர் தான் என்னது, ஹாக்கிம். இது சும்மா கொடுக்கல இந்த பேர். இந்த பேர் வந்து ஒரு காரணமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த எதிரிகள் சில வார்த்தை விளையாட்டுகள் விளையாடுவாங்க. ஏன்னா அந்த கலீஃபா, இந்த கிலாஃபத்து இதெல்லாம் ரொம்ப விளையாடிட்டாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க புதுசாக ஒரு வார்த்தையை வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இன்றைய உலமாக்கள் இந்த ஹாக்கிமேத்துங்கிற, அதாவது இந்த சத்தியத்துக்காக வேலை செஞ்ச உழைத்த அந்த உலமாக்கள் புதுசாக ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹாக்கிமேத் அப்படிங்கிற அந்த விஷயம். இதுலேயே இந்த அரசியல் முக்கியத்துவம் புரிஞ்சுங்க. இந்த உலகம் படைக்கப்பட்டதே அரசியலுக்காகத்தான், இந்த ஒரு நிகழ்வு நடக்கணுங்கிறதுக்காகத்தான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, பூமி மறுமை நாள் வரைக்கும் இது அழிக்கப்படாது, இந்த உலகம் பூரா இஸ்லாமிய ஆட்சி நடைபெறாத வரைக்கும் அப்படின்ட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம், எது ஆனதுக்கப்புறம் இந்த உலகம் அழிக்கப்படுமோ அதுதான் அந்த உலகத்துடைய படைப்பின் நோக்கமாக இருக்கும். எந்த வேலை இப்போ பயானுக்காக வந்தோம், பயான் முடிஞ்சோன்னு கிளம்பி போயிடுவீங்க. ஏன்னா வந்த நோக்கம் இது. வந்த நோக்கம் வேறையா இருந்தால் வேறையை பார்த்துட்டு போவீங்க. அப்போ பூமி படைக்கப்பட்டதன் நோக்கம் இதுலேருந்து விளங்கலையா? அப்போ இது வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். அல்லாஹ் வந்து சும்மா இந்த பூமியை படைச்சு விட்டுட்டு நீங்கள்லாம் சஜிதா பண்ணிட்டு இருங்க, நீங்கள்லாம் நோன்பு வச்சுட்டே இருங்க, திடீர்னு எனக்கு ஒரு நாள் தோணும் போதும் க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அப்போ ஒரு வார்த்தை நான் போடுவேன், டப்புன்னு சூர் ஊத சொல்லுவேன், இவரும் ஊதி போடுவார், டபால்னு எல்லாம் காலி ஆயிடுவாங்க. ஏதாவது ஒரு அல்லாவுடைய ஒரு ஹிக்மத்துக்கு ஏதாவது அது பொருத்தமாக இருக்கா?
அதே ஒரு நோக்கத்துக்காக உங்களை படைச்சிருக்கேன், அந்த நோக்கத்துக்காக நீங்கள் படிப்படியாக அதை நோக்கி போயிட்டு இருப்பீங்க. அந்த நோக்கம் கம்ப்ளீட் ஆனவுடனே உங்களை முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கூலி கிடைக்கும் அப்படின்னா இது பொருத்தமாக இருக்கா? ஒரு நோக்கமும் உலகம் படைச்சது கிடையாதா? அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல கேட்குறான். மேலும் வானத்தையும் பூமியையும் அவற்றுக்கு இடையே இருப்பவற்றையும் விளையாட்டுக்காக நான் படைக்கல, விளையாடுறதுக்காக செஞ்சு வச்சிருக்கிறேன் இதெல்லாம் அப்படிங்கிறான். இதெல்லாம் விளையாட்டுக்காக செஞ்சு வச்சுட்டு இருக்கிறேன், ஒரு காரணமும் கிடையாது. திடீர்னு எனக்கு அல்லாஹ் ஒரு நாள் மூடு மாறும், பூமி வந்து போதும் சுத்தினது நிறுத்திக்கோன்னு சொல்லுகிறவானா? அப்போ கலீஃபாவை ஏற்படுத்த போகிறேன்னு சொல்லி தான் அல்லாஹ் நம்மளை பூமியில ஏற்படுத்துறான். இப்போ அரசியல் வந்து நாம தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்லிட்டு போறதுனால அதுல வந்து மிகப்பெரிய நஷ்டம் நமக்கு இருக்கு. அல்லாஹ் ஒரு மலக்குமார்கள் அந்த உரையாடல் இருக்குல்ல, அப்போ மனிதனுடைய பூமியுடைய நோக்கம் தெளிவா தெரியுது. அப்போ மனிதனுடைய நோக்கம் என்னங்கிறது அல்லாஹ் அங்க தெளிவா சொல்றான். பூமியில் நான் கலீஃபாவை ஏற்படுத்த போகிறேன் அப்படிங்கிறான். நாங்கள் தான் உன்னை புகழ்ந்து துதிபாடி உன் தூய்மையை போற்றி கொண்டிருக்கிறோமே. இன்னும் உனக்கு நாங்கள் செய்யாத வழிபாடா? சஜிதா, இப்படி சஜிதாலேயே ஒரு மத அந்த ஹதீஸ்கள் வருது இல்லை, ஒரு வானத்தில் ஒருத்தர் சஜிதா பண்ணிகிட்டே கிடக்கிறாரு, ஒருத்தர் உக்கூர் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு வாட்டி வந்து பள்ளிவாசல்ல இருந்து தொழுதுட்டு வெளியே போனாங்கன்னா அந்த மலக்குகள் மறுபடியும் உள்ளே போகிறதில்ல. அவ்வளோ கோடிக்கணக்கான மலக்குகள் இபாதத்திலேயே மூழ்கி கடந்துட்டு இருக்காங்க. இப்படி ஆல்ரெடி இபாதத்து அல்லாஹ்வுக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு குரூப்பும் இறக்கி நீயும் இபாதத்து தான் செய்யணும் அப்படின்னா ஏதாவது புரியுதா? நாம செய்வோமா? ஒருத்தன் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறான் இந்த செவுரை, ஆல்ரெடி ஒரு கான்ட்ராக்டை பேசி விட்டாச்சு, அவன் நல்லா அடிச்சிட்டான். அடுத்த ஒரு குரூப் நீயும் அடி, அடுத்த ஒரு குரூப் நீயும் அடி அப்படின்னா இது வந்து ஒரு அல்லாஹ்வுடைய அந்த ஹிக்மத்துக்கு பொருத்தமா இருக்கா? அப்போ அவர் பெயிண்ட் அடிப்பார், இவர் பல்ப் மாட்டுவார், அப்போ அவர் வேலை வேறையா இருக்கும். ஆனால் பெயிண்ட் அடிக்கிறது நம்ம பாட்டு இருக்கு, இபாதத் நம்முடைய பாட்டு இருக்கு. அது எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா அது நமக்கு உதவி தேடுவதற்காக. ஏன்னா அந்த வேலை நீங்க செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு ஆன்மாவுக்கு உணவு தேவை. அந்த ஆன்மீக உணவு தான் தொழுகை, ஜக்காத், இந்த மாதிரியான இபாதத்துகள்.